ஓம் ஞான மூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதி செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து சந்திரன் சனி சேர்க்கை இந்த அமைப்பு இருக்கும் அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து அடிக்கடி வந்து இவங்க மனசு வந்து ஊனமாகிட்டே இருக்கும். நம்மளால் வந்து ஒன்றும் சாதிக்க முடியாது, நம்மளால் வந்து நம்ம கூட இருக்கிற எல்லாருமே சாதிச்சு பெரிய லெவலில் போயிட்டு இருக்காங்க, நம்ம மட்டும்தான்டா இப்படி இருக்கோம் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு உள்ள இவங்களுக்கு உள்ளேயே ஒரு தாழ்வு மனப்பான்மை தன்னை போலவே உருவாகிட்டு இருக்கும். இதுதான் அந்த ச சந்திரன் சனி சேர்க்கை அன்பர்களுக்கு வந்து மனசு ஊனம் அப்படின்னு இருக்கிறது. அப்போ அந்த மனசு ஊனம் ஆகும்போது நீங்கள் என்ன நினச்சிங்கன்னா உங்களாலே மனசு கெட்டு போச்சுன்னா சுத்தம் சோழி முடிஞ்சு போச்சு, உங்களால் எதையுமே சாதிக்க முடியாது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து அடிக்கடி வந்து சளி பிடிச்சிக்கிட்டே இருக்கும். ஆஸ்துமான்னு சொல்கிறோம்ல, இது போன்ற ஏதோ ஒரு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கும். உங்கள் உடம்புல வந்து சளி சம்மந்தப்பட்ட விஷயம், நீரில் நீரில் வர பிரச்சனை எப்பவும் ஒரு உடம்புல தன்னை போல உருவாகும். எல்லாரும் சுடுதண்ணில் குடிக்கிறாங்கன்னா, பச்சை குடிக்கிறாங்கன்னா இவங்க சுடுதண்ணில் சுடுதண்ணி குடிப்பாங்க. பச்சை குடித்தாலே சளி பிடிச்சிடும், மழையில் நனைஞ்சா சளி பிடிச்சிடும், இரவு நேரங்கள் தண்ணி குடித்தாலே சளி பிடிச்சிடும். இது போல தான் இருக்கும் சந்திரன் சனி சேர்க்கை அன்பர்களுக்கு. இந்த அமைப்பை வந்து பார்த்தீங்க அப்படின்னா புனர்பூ தோஷம்னு சொல்லுவோம். அந்த புனர்பூ தோஷம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் வந்து இவங்க நினைக்கிற விஷயத்தை வந்து உடனே அடைய முடியாது. போராடணும், குட்டிக்காரணம் போடணும், போட்டு போட்டு பார்த்துட்டு ஒரு கட்டத்தில் வந்து இதெல்லாம் ஒரு பொழப்பா போங்கப்பா அப்படின்னு ஒதுங்கும் போது லேசாக அவங்க நினைக்கிற விஷயம் நடக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைங்கும்போது என்ன ஆகுன்னா அப்படியே நகர்த்திக்கிட்டே இருக்கும். சனி அப்படியே தாமதப்படுத்தி கொண்டே இருக்கும். சந்திரன் வேகமாக போகிற கிரகம், சனி நொண்டி அடிச்சுட்டே போகிற கிரகம், அது வந்து ஸ்பீடாக போகிறது, ரெண்டும் ஒன்றா ஒத்து வராது. அப்போ இந்த அமைப்புக்கு அன்பர்களுக்கு வந்து கொஞ்சம் மனசளவுலையும் சரி உடம்பளவுலையும் சரி ஒரு பலவீனமாகவே இருப்பாங்க. என்ன சொன்னாலும் சரி அதெல்லாம் முடியாதப்பா, நம்மளால முடியாதப்பா, இந்த வார்த்தை தான் அதிகமாக யூஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க இந்த அமைப்பில் இருக்க அன்பர்கள். அப்படின்னா முதல்ல இந்த அன்பர்கள் வந்து என்ன பண்ண கேட்டாச்சுன்னா முதல்ல தாழ்வு மனப்பான்மையிலேருந்து வெளியே வரணும். அது வெளியே வரணும் அப்படின்னா மனசு சரியாக இருக்கணும்ல. மனசு சரியாக இருந்தால் தான் வெளியே வர முடியும். அப்போ நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு நேரம் குளிங்க. முதல்ல பரிகாரமாக சொல்கிறேன், ரெண்டு நேரம் குளிச்சிக்கிட்டே இருங்க, காலையிலையும் சாயங்காலமும். கொஞ்சம் தண்ணியை வந்து சுட வச்சு குளிங்க. பச்சை தண்ணி பச்சை தண்ணியில் குளிச்சா உங்களுக்கு சளி பிடிக்கும். சுட வச்சு குளிங்க, சுட வச்சு தண்ணியை குடிங்க, இதுதான் சிறப்பு. ஏன்னா சந்திரன் சனி அப்படிங்கிற சந்திரன் சனி அப்படின்னாச்சுன்னா சந்திரன்னா தண்ணி, சனி அப்படிங்கிற அழுக்கு. தண்ணியில் வந்து நீங்கள் சனிங்கிற கிருமி, தண்ணியில் வந்து நீங்கள் வந்து பச்சை தண்ணியாக குடிக்கும்போது என்ன ஆகுனா உள்ளே போய் கிருமியாக மாறும். அப்போ நீங்கள் வந்து தண்ணியை சுட வச்சு கொதிக்க வச்சு அதை ஆற வச்சு குடிச்சிங்க அப்படின்னாச்சா உங்களுக்கு வந்து சனி சந்திரன் சனி வந்து தொந்தரவு கொடுக்காது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் வீட்டில் உள்ள தண்ணி வந்து அடிக்கடி கெட்டுக்கிட்டே இருக்கும். அதை முதல்ல மாற்றுங்க. தண்ணியை பார்த்தீங்கன்னா தண்ணியில் வந்து அடிக்கடி தண்ணி புழு விழுறது, ஏதோ ஒரு தண்ணியில் வந்து தண்ணியை வந்து நீங்கள் திறந்து வைக்கக்கூடாது எப்போவுமே. தண்ணி சம்மந்தப்பட்ட விஷயத்த வந்து நீங்கள் தண்ணி உணவு சம்மந்தப்பட்ட விஷயத்த வந்து எப்போவுமே பத்திரமா நீங்கள் மூடி தான் வைக்கணும். நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி வச்சிங்க அப்படின்னா கல் பள்ளி எச்சம் போடுறது இப்படி சில சொல்கிறோம்ல, இதெல்லாம் இந்த அன்பர்களுக்கு கரெக்டாக வந்து பிடிச்சிரும். அப்போது சந்திரன் சனி சேர்க்கை அன்பர்களுக்கு வந்து கொஞ்சம் உணவு வகையிலையும் சரி குடிக்கிற தண்ணியில் கூட நீங்கள் கவனமாக இருக்கணும். கண்ட இடத்துல தண்ணி வாங்கி குடிக்கக்கூடாது, சரிங்களா? அடுத்து வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற தண்ணி தொட்டியில் வந்து அடிக்கடி அது புழு புழு விழுந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் அதை வந்து அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருக்கணும். தண்ணி தொட்டியில் வந்து தண்ணி ஃபுல்லாக சேருது அப்படின்னாச்சுன்னா அதுக்கு வந்து அந்த பஞ்சாயத்துலேருந்து கொடுக்குறாங்கல்ல அந்த பவுடர் வாங்கி உள்ளே போட்டு கலக்கி அப்படி தான் நீங்கள் குடிக்கணும். மருந்து சம்மந்தமாக வச்சே குடிச்சிக்கிட்டு இருக்கணும். தண்ணியை வந்து நீங்கள் நேரடியாக வந்து ஒரு ஆற்றுல போய் தண்ணி குடித்தேன், குளத்துல தண்ணி குடிச்சேன் குடிக்கக்கூடாது. ஏன்னா கல அது வந்து தண்ணி வந்து உங்களுக்கு வந்து தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா புணர்ப்பு தோஷம்னு ஒன்று வெளியே செயல்படும். புணர்ப்பு தோஷம் அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் வந்து நினச்ச விஷயத்தை அடைய முடியாமல் போகிறது, மனசை வந்து ஊனப்படுத்திக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து கூட இருக்கிறவங்களாம் எல்லாம் சம்பாதிச்சா நம்மளால் சம்பாதிக்க முடியலன்னு அந்த ஒரு ஏக்கத்தை கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? இது வந்து சந்திரன் சனி சேர்க்கை. இந்த சந்திரன் சனி சேர்க்கைக்கு வந்து என்ன எளிமையாக சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா, சந்திரன்னா யாருன்னு பாருங்கள், தாய், சனினா கால். சந்திரனும் இரவு நேரத்தில் வர்ற கிரகம், சனியும் இரவு கிரகம், இருட்டு கிரகம். அப்போ இரவு நேரங்களில் உங்கள் அம்மா தூங்குறாங்கன்னா அவங்க அம்மா காலத்துக்கு உங்கள் மடியில் வச்சு அவங்க காலை நீங்கள் பிடிச்சி விட்டுட்டே இருங்க. அந்த சந்திரன் சனி வந்து உங்களுக்கு வந்து தோஷத்தை வெளிப்படுத்தாது. இதே அமைப்பு இருக்க அன்பர்களுக்கு வந்து நல்லா கணக்கு பண்ணுங்க. தாய்க்கும் உடல்நலத்தில் வந்து ஒரு சே ஒரே நோய் சம்மந்தப்பட்ட விஷயம் இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கும் இருக்கும், இவங்க அம்மாவுக்கும் இருக்கும். அப்போ இவங்க என்ன பண்ணான்னு கேட்டிங்கன்னாச்சுன்னா, இவங்க தாயின் காலை வந்து நீங்கள் பிடிச்சி விட்டுட்டே இருக்கணும். உங்கள் அம்மாவுக்கு வந்து செ நல்ல நல்ல விலை கூட செருப்பு வாங்கி விடுங்க. அம்மாவோட செருப்பு இருந்தால் செருப்பை தொட்டு கும்பிடுங்க. அம்மா இருந்தாங்கன்னா அம்மா காலை பிடிச்சி விடுங்க. அம்மா இல்லை அப்படிங்கிற அம்மா வந்து அடிக்கடி அம்மாவை வணங்குங்க, அம்மாவை வணங்குங்க. அம்மாவுக்கு செருப்பு, பழைய செருப்பு ஏதாவது வீட்டில் இருந்தால் அந்த செருப்பை தொட்டு வணங்குங்க. அம்மாவுக்கு சேலை துணிமணி எடுத்து கொடுங்க. அழுக்கு சம்மந்தப்பட்ட துணிகளை வந்து அம்மா உடுக்க சொல்லாதுங்க. நீங்களும் அழுக்கு சம்மந்தப்பட்ட துணியை வந்து அதிகமாக உடுக்கக்கூடாது. எந்த அளவுக்கு வந்து சொல்ற ஒரு பழமொழி சொல்கிறாங்கல்ல, கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குடித்து குடி சொல்கிறாங்கல்ல. இது பழமொழி எதுக்கு? அழுக்கு துணியை நீங்கள் உடுக்கும்போது என்ன ஆகுன்னா சனி உள்ளே வந்துடுவார். சனினா அழுக்கு. எந்த அளவுக்கு நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு சனி விலகிக்கிட்டே இருப்பார். அப்போது சந்திரன் சனி சேர்க்கை இருக்கு அப்படின்னாலே நம்ம மனசு தூய்மையாக இருக்கணும். நம்ம வந்து என்ன பண்ணுவோம், நேற்று வர நல்லா இருந்தால் இன்றைக்கி அவன் பெருசாக போயிட்டான், நம்மளை பாரு கீழே நிற்கிறோம். அந்த சிந்தனை உங்களுக்குள்ள உருவாகும். அந்த அந்த ஈகோ உள்ளே உருவாக்க விடக்கூடாது. அதை விட்டுட்டீங்க அப்படின்னா சனி உள்ளே வந்து சனி உள்ளே வந்தால் நெகட்டிவ்ஸ். அப்போது நீங்கள் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து சொல்கிற பரிகாரத்துக்காக சொல்கிறேன் அப்படிங்கிறதில்ல, நிஜத்துக்காகவே சொல்கிறேன். சில வீட்டில் வந்து தாய் வந்து வயசானமாக இருப்பாங்க, கிடையில உடம்பு சரியில்லாம படுத்திருப்பாங்க. இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னாச்சுன்னா, இவங்க மனைவி இவங்களை விட்டு இவங்க வந்து அதை அள்ளி போடுறோமா அப்படி இப்படிமா, அவங்க ஏன்னா வயசானவங்க வந்து கடையில் தானே இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து வெளியே போகலாம் முடியாதுல்ல. அப்போ அதை அள்ளி போடுறோன்னு அவங்கள ஏவாங்க. அதுக்கு பதிலாக நீங்களே நின்று செஞ்சீங்க அப்படின்னாச்சுன்னா பெரிய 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 புண்ணியம். கோவிலில் போய் சாமி கும்பிட்றதும் ஒன்று, சாமி கும்பிட்றதுன்னு அவசியமே கிடையாது. வீட்டில் வந்து உங்கள் அம்மா கடைசி காலங்களில் இருக்கிற அந்த விஷயத்தை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக நீங்களே நின்று அவங்க துணியை துவைச்சி போடுறதும் சரிங்களா, அவங்களுக்கு இருக்கு அவங்க வந்து போகிற அந்த மூத்திரம் அந்த இதெல்லாம் போகிறாங்க, அதெல்லாம் வந்து நீங்களே உங்கள் கைப்பட நீங்கள் நீங்கள் சுத்தம் பண்ணீங்க அப்படின்னாச்சுன்னா சந்திரன் சனி வந்து அவங்க காலத்துக்கு அப்புறம் உங்களை வந்து ஒரு நாளும் டச் பண்ணாது. சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து இதில் தோஷம் எல்லாமே அடிபட்டு போகும். ஏன்னா சந்திரன் சனி அப்படிங்கிறது இதுதான். சந் ஆமாம், தாயோட கடைசி காலங்களை வந்து நீங்கள் சரியாக கவனிக்கணும். கவனிக்கக்குண்டான சூழ்நிலை முதல்ல வந்து கிரகங்கள் உருவாக்காது, அது ரெண்டாவது. ஆனால் நீங்கள் அதை சரியாக செய்யணும். ஏன்னா அந்த அமைப்பு இருக்க அன்பர்களுக்கு வந்து கணவன் மனைவிகள் வந்து ஒற்றுமை இல்லாமல் இருக்கும்ல. அப்போ என்ன ஆகுன்னா ஒரு விஷயம் சொன்னால் அவங்க செய்ய மாட்டாங்க, நீங்கள் செய்யுங்க. அம்மாவோடைய துணிமணிலேருந்து எல்லாத்தையும் நீங்களே அலசி அலசி போட்டு இதை வந்து இப்போவுமே செய்யலாம். கடைசி காலத்துல தான் செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. இப்போ இருந்த வயசு பத்து வயசு தான் ஆச்சா, இப்பவுமே ஆரம்பிச்சிருங்க. கடைசி காலம் வர அம்மா காலம் முடிகிற வர அவங்க துணியை துவைச்சி போடுறது, அவங்க காலை அமுத்தி விடுறது, அவங்க செருப்பு வாங்கி கொடுக்குறது, நல்ல நல்ல துணியை நல்ல நல்ல துணி வாங்கி கொடுக்குறது, இது எல்லாமே உங்களுக்கு மிக சிறந்த பரிகாரமாக இருக்கும். இரவு நேரங்களில் தூங்கும்போது தலைக்கு அடியில் ஒரு சொம்பு தண்ணியை வச்சு அந்த தண்ணியை காலையிலே எடுத்து வெளியே இருக்க செடியிலையோ அல்லது சாக்கடையிலே ஊற்றிருங்க. இந்த சந்திரன் சனி வந்து உங்களுக்கு வந்து மனதளவில் உங்களுக்கு பெருசாக பாதிப்பு கொடுக்காது. அடுத்து வந்து நீங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னாச்சுன்னா, அடிக்கடி வந்து எள்ளு உருண்டை காக்க எள்ளு உருண்டைகள் எள்ளு மிட்டாய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து காகத்துக்கு நீங்கள் வந்து தானமாக வச்சுக்கிட்டே இருக்கலாம். சரிங்களா? இப்படி வந்து சனி சம்மந்தப்பட்ட ஒரு சில விஷயங்களை நீங்கள் அடிக்கடி நீங்கள் செஞ்சுட்டு இருக்கும்போது என்ன ஆகுன்னா, தானமாக கொடுக்கும்போது என்ன ஆகுன்னா, இந்த சந்திரன் அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து சந்திரனா மனசு, அடுத்து வந்து உடம்பு, உங்கள் உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். ரெண்டு நேரம் நீ குளிச்சே ஆகணும். ரெண்டு நேரம் குளிக்கும்போது தான் உங்களுக்கு வந்து நல்ல மாற்றம் வரும். அழுக்கு. அதே மாதிரி கடலில் போனால் நல்லா நீராடுங்க. கடலில் போய் நீங்கள் நீராடும் போது என்ன ஆகுன்னா, சந்திரன் அங்கே வந்து ஆதிக்கம் அளவுக்கு அதிகமாக இருக்கிற இடம். ஏன்னா சந்திரனா உப்பு, சந்திரனா தண்ணி, இது எல்லாமே அங்கே நிறைவாக இருக்கிற இடம். அதுவும் இல்லாமல் அது தேவாதி தேவர்கள் எல்லாமே வந்து குளிக்கிற இடம் தான் கடல் தீர்த்தம். அங்கே போய் நீங்கள் வந்து சனிங்கிற சொல்கிற அந்த அழுக்கை வந்து அங்கே கழுவி கழுவி அங்கேயே விட்டுட்டு நல்லா நீராடுங்க. மாதத்தில் ஒரு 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 தடவை, வருஷத்தில் ஒரு மாதத்தில் ஒரு தடவையாக போய் கடலில் நீராடுங்க அப்படின்னாலே இந்த சந்திரன் சனி வந்து உங்களுக்கு வந்து பெரிதளவு தாக்கத்தை கொடுக்காது. ஏன்னா நல்லா கணக்கு பண்ணி பாருங்கள், கடலை எட்டி பாருங்கள், நீல நிறமாக தெரியும் தூரத்துலேருந்து பார்க்கும்போது. சரிங்களா? ஆனால் தண்ணி வந்து எல்லாம் ஒரே கலர் தான், நீல நிறமாக தெரியும். அது நீல நிறம் அப்படிங்கிறது சனி, கடல் அப்படிங்கிறது நீர் அப்படிங்கிறது சந்திரன், உப்பு அப்படிங்கிறது சந்திரன், உப்பு தண்ணி. அதில் போய் நீங்கள் அடிக்கடி குளிக்கும்போது, அடிக்கடி உடம்பை நீங்கள் கழுவும் போது உங்கள் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். அப்படியே நீங்கள் கடலில் குளிச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு காளியம்மன், மாரியம்மன் இல்லை கா ஏதோ ஒரு தெய்வத்தை நல்லா வணங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சந்திரன் சனி வந்து எந்த சூழ்நிலையிலும் வந்து தோஷத்தை வெளிப்படுத்தாது. யோகத்தை கொடுக்கறதுக்கு உண்டான சூழ்நிலையை அதுவே நகரும். அந்த கிரகங்கள் தன் நம்ம தான் எல்லாத்தையும் உருவாக்குறோம், அவங்க உருவாக்குறது இல்லை. கிரகங்கள் அமைப்பு இருக்குது, இருந்து போட்டு நீங்கள் அதை நெகட்டிவாக வர விஷயத்தை பாசிட்டிவாக நீங்களே மாற்றிக்கிங்க. அதே சந்திரன் சனியை யோகமாக மாற்றுங்க. அப்போ பரிகாரங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க. இந்த பரிகாரம் வந்து சில பேர் கேட்குறாங்க, ரெண்டு நாள் செஞ்சால் போதுமா கேட்குறாங்க. ரெண்டு நாளில் எல்லா விஷயமும் மாறிடுவாங்க. பிறப்பு ஜாதகத்திலே சந்திரன் சனி சேர்க்கை இருக்குது. அப்போ நமக்கு ரெண்டு நாளில் எப்படி மாறும்? காலம் முழுவதும் நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். மாதத்தில் ஒரு தடவை போகிறத, மாதத்தில் ஒரு தடவை போக முடியல, ரெண்டு மாதம் ஒருக்கா போங்க, இல்லை மூணு மாதம் ஒருக்கா போங்க. கடைசிக்கு வருஷத்தில் வந்து ஒரு அஞ்சு தடவையாவது கடலில் நீராடிட்டே இருங்க. அந்த கடலில் நீராடும் போது என்ன ஆகுன்னா, சந்திரன் சனி உங்களுக்கு வந்து மிகுந்த யோகத்தை தன்னை போல அதுவே உருவாகிரும். நீங்கள் வந்து தெய்வத்தை வணங்கிட்டு வரும்போது தன்னால் அதுவே அந்த சந்திரன் சனி யோகமாக செயல்பட ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இப்படி வந்து தொடர்ச்சியாக வந்து நீங்கள் செஞ்சுட்டு வந்துகிட்டே இருங்க. சந்திரன் சனி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் வருமானத்தையும் நோய் இல்லாத வாழ்க்கையும் தாயோட அன்பையும் உங்களுடைய தேக ஆரோக்கியத்தையும் சிறப்பாக கொடுக்கும். சரிங்களா? சரி, இது போல் ஜோதிட பரிகாரம், ராசி பரிகாரம், நட்சத்திர பரிகாரம் எல்லாமே என்னோட சேனலில் போட்டிருக்கேன். நண்பர்கள் பார்த்து பயன்பெறுங்கள். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.